வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, திமுக இன்னைக்கு அவங்க போட்டியிடக்கூடிய 21 பாராளுமன்ற தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை வந்து வேட்பாளர் பட்டியலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 2024 மக்களவை தேர்தலுக்கான வாக்குறுதிகள் இருக்கு பார்த்தீங்களா. எப்போதுமே திமுக வந்து அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை கதாநாயகன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹீரோ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உண்மையிலேயே திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி ஹீரோவா அமைஞ்சிருக்கா இல்லை ஜீரோவா அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறத நம்ம ஜஸ்ட் டிஸ்கஸ் வந்து பண்ண போறோம். இப்போ எடுத்தோடனே திமுக தேர்தல் வாக்குறுதிகளை வந்து ரிலீஸ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்தோடனே பாஜக மிக கடுமையான எதிர்ப்புகளை தெரிவிச்சாங்க. பாஜக என்ன சொன்னாங்கன்னா, 2021 சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்குறுதிகளே இன்னும் பல வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கு, அதுக்குள்ள 2024 மக்களவை தேர்தலுக்கான வாக்குறுதிகளை வெளியிட போறாங்களாம் அப்படின்னு விமர்சனங்களை முன் வச்சாங்க. உதாரணத்துக்கு பாஜக என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்க ஆட்சிக்கு வந்த உடனேயே மாசம் மாசம் இந்த எலக்ட்ரிசிட்டி அளவீடு இருக்கு பார்த்தீங்களா, எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் எவ்வளோ பில் வந்திருக்கு அப்படின்னு மாதம் மாதம் கணக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றலை. மாறாக எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் தான் கூடியிருக்கு அப்படின்னு பாஜக விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. ஆட்சிக்கு வந்தோடனே நீட் எக்ஸாமினேஷனை நாங்கள் ரத்து பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து பண்ண முடியலை. இது மாதிரி திமுகவுடைய பல தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கும்போது இப்போ மக்களவை தேர்தலுக்காக அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய மேனிஃபெஸ்டோவே ஒரு ஃபேக்கு தான் அப்படின்னு பாஜக பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. அப்படி திமுக என்னென்ன தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்காங்க, அதுக்கு பாஜகவுடைய கவுண்டர் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா 2024 மக்களவை தேர்தலில் இந்திய கூட்டணி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா சிலிண்டருடைய விலை 500ஆக குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. எவ்வளவு? சிலிண்டர் விலை 500ஆக குறைக்கப்படும் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. இந்த இடத்துல திமுகவுக்கு ஒரு பெரிய செக் வைக்கப்படுது. ஏன்னா 2021 சட்டமன்ற தேர்தலிலேயே திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா சிலிண்டருக்கு மானியம் 100 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றல. 100 ரூபாய் மானியத்தையே இன்னும் உங்களால் நிறைவேற்ற முடியலையே, இப்போ 500 ரூபாய்க்கு சிலிண்டர் வந்து விற்பனை செய்யப்படும் அப்படின்னு வந்து சொல்றீங்க. 500 ரூபாய்க்கு விற்பனை அப்படின்னா எவ்வளவு மானியம்? இன்னும் கூடுதலாக ஒரு 300 ரூபா 400 ரூபா மானியம் வந்து வழங்கப்படுற மாதிரி இருக்கும். 100 ரூபாயே நிறைவேற்ற முடியல, எப்படி 400 ரூபா மானியத்தை நிறைவேற்றுவீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கப்படுது. பேசிக்கா இந்த கேள்விக்கெல்லாம் மண்டையை கிழிச்சு யோசிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் காமன் மேனு கூட இது மாதிரியான கேள்விகள் வரும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, பெட்ரோல் டீசல் இதனுடைய விலை வந்து குறைக்கப்படும். எப்படி? பெட்ரோல் வந்து 75 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும், டீசல் 65 ரூபாயாக டீசலுடைய விலை குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. இந்த இடத்துலையும் திமுகவுக்கு செக்கு. ஏன்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோலுடைய விலை 5 ரூபாயும் டீசலுடைய விலை 4 ரூபாய் குறைக்கப்படும் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. ஆட்சிக்கு வந்த உடனேயே பெட்ரோலுடைய விலையில 3 ரூபாய் வந்து குறைச்சாங்க. டீசலுடைய விலை குறைக்கப்படவே இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். 5 ரூபா 4 ரூபாயே உங்களால் குறைக்க முடியலையே, ஆனால் 75 ரூபாய்க்கு பெட்ரோல் வந்து விற்பனை செய்யப்படும், 65 ரூபாய்க்கு டீசல் விற்பனை செய்யப்படும் அப்படின்னு சொல்றீங்களே, இதை எப்படி நீங்கள் நிறைவேற்றுவீங்க அப்படின்னு கேள்விகள் எழும்புது. இது ரெண்டாவது. மூணாவது என்ன அப்படின்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கவர்னருடைய அதிகாரம் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது சட்டப்பிரிவு 361 நீக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதும் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் மாதம் உரிமை தொகையாக 1000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதம் 1000 உரிமை தொகை அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனால் இப்போ ஆட்சிக்கு வந்த பிறகு தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து மாற்றி கிட்டத்தட்ட 50 விழுக்காடுக்கு அதிகமான குடும்ப தலைவிகளுடைய பேர் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு. 50% குடும்ப தலைவிகளுக்கு தான் கொடுக்குறாங்க. ஆனால் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேனிஃபெஸ்டோல வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ பாஜக என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, தமிழகத்தில் நீங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியே நியாயமாக ஃபுல்லாக வந்து நிறைவேற்றலை. இப்போ நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்தியா ஃபுல்லாக குடும்ப தலைவிகளுக்கு மாதம் மாதம் உரிமை தொகையாக 1000 வழங்கப்படும் சொல்றீங்களே, இதை எப்படி வந்து நீங்கள் சாத்தியப்படுத்துவீங்க அப்படிங்கிற கேள்விகள் முன்வைக்கப்படுது. அடுத்து மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள் இருக்கு பார்த்தீங்களா, அது முழுமையாக அகற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அடுத்து மாணவர்களுடைய கல்வி கடன் இருக்கு பார்த்தீங்களா, கடன் வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மாணவர்களுடைய கடன் வந்து ரத்து செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. இதற்கு பாஜக கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. ஏன்னா 2021 சட்டமன்ற தேர்தலிலேயே மாணவர்களுடைய கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, இப்போ வரைக்கும் நிறைவேற்றல. அதே தேர்தல் வாக்குறுதியை இப்போ மக்களவை எலெக்ஷனுக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்னு கேள்விகள் முன்வைக்கப்படுது. அடுத்து 100 நாள் வேலை திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அது 150 நாட்களாக உயர்த்தப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க மேனிஃபெஸ்டோல. இதற்கு அண்ணாமலை எதிர்ப்பை தெரிவிக்கிறாரு. என்னங்க, 2021 சட்டமன்ற தேர்தலில் அதே வாக்குறுதியை கொடுத்தீங்க, 100 நாள் வேலை திட்டம் 150 நாட்களாக உயர்த்தப்படும் சொன்னீங்க. இப்போ மக்களவை தேர்தலையும் அதையே ரிப்பீட் பண்ணியிருக்கீங்க, அப்புறம் ஏன் சட்டமன்றத்தில் வாக்குறுதி கொடுத்து நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. அடுத்து என்ன அப்படின்னா, மாணவர்களுடைய கல்வி கடன் 4 லட்சம் ரூபா வரைக்கும் மாணவர்களுக்கு கல்வி கடன் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இது மாதிரி திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியில பார்த்தீங்க அப்படின்னா சாத்தியப்படாத நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய பார்வையாக இருக்கு. உதாரணத்துக்கு இது மாதிரி சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்து ரத்து செய்யப்படும் அப்படிங்கிறது, ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க திமுக. இதுக்கு பாஜக என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக ஆட்சியில ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு ஒரு கமிட்டி போட்டாங்க. அந்த கமிட்டி மறுபடியும் பிறகு வந்து ஆட்சி வந்து மாறிடுச்சு, திமுக ஆட்சி வந்துருச்சு. அப்ப அந்த கமிட்டி 6 மாத காலம் எக்ஸ்டென்ஷன் வந்து கேட்டாங்க. அதற்கு அந்த 6 மாத காலம் நீட்டிக்கல திமுக அரசாங்கம். இப்ப இவங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப திமுகவுடைய அந்த தேர்தல் வாக்குறுதி எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா, கண்டிப்பாக 2024 பாஜகவுடைய ஆட்சி தான் அமைய போகுது அப்படிங்கிறது கன்ஃபார்மு. அதனால நம்ம தான் வரப்போறது இல்லையே, ஆட்சிக்கு நம்ம வந்தால் தானே இதெல்லாம் நிறைவேற்றணும், நம்ம வரப்போறது இல்லை, அதனால இஷ்டத்துக்கு அடிச்சு விடலாம் அப்படிங்கிற மாதிரி திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாஜக பதிவுகள் போட, இப்போ திமுக பாஜக இடையே இந்த டாபிக்ல பெரிய ஒரு டிபேட் வந்து நடக்குதுங்க. ஸோ திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதிகள் குறித்து உங்களுடைய பார்வைகள் என்ன? இன்னொரு தேர்தல் வாக்குறுதியை சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னா, இலங்கையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அகதிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. 2021 தேர்தல் வாக்குறுதியிலேயே திமுக என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய 3 நாடுகளோட இலங்கையும் சேர்த்து இலங்கையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அகதிகளுக்கு குடியுரிமை வழங்கப்படும் அப்படின்னா 2021 மேனிஃபெஸ்டோலையே குறிப்பிட்டிருந்தாங்க. இப்போ அதையே மறுபடியும் ரிப்பீட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஓகே, திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதிகள் எப்படி அமைஞ்சிருக்கு? திமுக சொல்ற மாதிரி இதுதான் கதாநாயகன், இதுதான் ஹீரோ அப்படின்னு திமுகவினர் வந்து சொல்றாங்க. இது ஹீரோவா இல்ல பாஜக சொல்ற மாதிரி ஜீரோவா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.